ஒவ்வொரு வருடமும் இடம் மாறுதல் கலந்தாய்வு குறிப்பிட்ட ஒரே தேதியில் நடக்கும் பட்சத்தில் ஒரு வருட பூர்த்தி விதிகளை அரசு முறைப்படுத்தலாம். தமிழக அரசுக்கு தமிழக அரசு டாக்டர் சங்கம் கோரிக்கை. அண்மையில் மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றும் இணை பேராசிரியர்கள் இடமாறுதல் கலந்தாய்வு தொடர்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் அவர்களால் ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையில் ஒரு வருடத்திற்கு குறைவாக சேஷன் சீனியாரிட்டி உள்ள மருத்துவர்கள் கலந்தாய்வில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுற்று அறிக்கையினால் அரசுக்கு எந்தவித தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட போவதில்லை. மாறாக இதனால் பணி மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் முதலிய அனைவரும் பாதிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட தேதியில் பணியிடம் மாறுதல் கலந்தாய்வுகள் மார்ச் மாதத்தில் கலந்தாய்வுகள் நடத்தி ஏப்ரல் ஒன்றில் பணியில் சேர்வது போன்று நடத்தினால்தான் இந்த விதியை வலியுறுத்த முடியும். தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் பல வருடங்களாக இதுபோன்ற குறிப்பிட்ட தேதிகளில் கலந்தாய்வுகள் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி வருகிறது. ஆனால் பதவி உயர்வுகள் இரண்டு வருடங்கள் காலதாமதமாக பல்வேறு காரணங்களால் நடத்தப்படுகிறது. நிர்வாக காரணங்களால் வழக்குகள்.
கலந்துக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. இரண்டாவது வந்து வருடா வருடம் ஒரு மார்ச் மாதத்தில் கவுன்சிலிங் நடத்தி ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு வந்தால் இந்த ஒரு வருட பூர்த்தி விதி, அதாவது கவுன்சிலிங் நடக்கும்போது ஒரு வருஷம் முடிஞ்சவங்க தான் கலந்துக்கணும் அப்படிங்கிற விதியை அவங்க வந்து கம்பல்சரியாக அனுமதிக்கலாம், முறைப்படுத்தலாம், நடைமுறைப்படுத்தலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எப்போ வேணாலும் வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடக்குது. எப்போ வேணாலும் அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த விஷயங்களெல்லாம் முறைப்படுத்தி வருட வருடம் ஒரே மா மாதத்தில் கரெக்டாக கவுன்சிலிங் நடத்தி அதே மாதிரி ஏப்ரல் ஒன்றாம் தேதி வாக்கில் கரெக்டாக ஜாயின் பண்ண வச்சா இதை நீங்கள் முறைப்படுத்துங்க. அது வரையிலும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது, எல்லாரையும் கலந்துக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த குளறுபடிகள் வந்து அடுத்து களையப்படலைன்னா அடுத்த கட்டமாக உங்களுடைய இது எப்படின்னா?
இதையும் மீறி கலந்தாய்வுகள் நடத்தா நம்மளுடைய மாநில செயற்குழு கூடி முடிவெடுத்து மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்யணும்.
இப்போ டீன்ட்ட பேசுகிறீங்களே சார், என்ன சொன்னாங்க அவங்க?
இல்லை, டீன் வந்து நம்ம வந்து டீன்ட்ட வந்து நம்ம ஃபார்வர்ட் பண்ணுறோம். இப்போ எங்கள் மனு, இந்த மனு நீங்கள் படிச்சு பார்த்துட்டு உங்கள் கையில் கொடுத்துருக்கோம். அந்த மனுவில் என்ன எழுதிருக்குன்னா, இந்த மாதிரி எங்கள் எல்லாரையும் கலந்துக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறது மனுவாக கொடுத்துருக்கோம். இது உரிய வழிமுறை மூலமாக டீன் வந்து உரிய வழிமுறை இவங்க மூலமாக நம்ம டிஎம்எஸ் டி ஹெல்த் மினிஸ்டருக்கும் ஹெல்த் செக்ரட்டரிக்கும் அனுப்புகிறோம்.
மருத்துவ அமைச்சரை பார்த்தீங்களா சார்? ஏதோ
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இந்த இதுக்கப்புறம் நம்ம அவங்க கேட்டிருக்கிறோம். நம்ம மாநில உயர் செயலாளர் அவர்கிட்ட நாங்கள் பேசியிருக்கிறோம். அவங்க உரியதை செய்ய சொல்லி உரிய நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் நம்ம அந்த நம்மளுடைய போராட்ட வழிமுறைகள்ல இது ஒன்று, நம்ம மனு அனுப்புறது, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
சார், இப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளுடைய இந்த இதனால் வந்து இப்போ பாதிக்கப்படக்கூடிய எவ- என்ன மாதிரியான பாதிப்பு?
சைடு.
இல்லை, இந்த மாதிரி நிர்வாக காரணங்களால் டிலே ஆகுது. பல்வேறு ரீசன் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து சில வழக்குகள் கூட இருக்கும். இப்போ மருத்துவர்களே வந்து அந்த பதவி உயர்வு, பணியிட மாறுதல சில வழக்குகள், இது நிறைய காரணங்கள் சொன்னாலும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த அலுவலர்கள், அதாவது நம்ம ஆஃபீஸ் லெவலில் வந்து சில லேட் இருக்குது, மெத்தனம் இருக்குது, அதுதான் காரணம். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த விதியை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, எல்லாரையும் அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
வழக்கமான நடைமுறையை கடைபிடிச்சாங்க.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு வருஷ விதியை யாரும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதை கடந்து இந்த விதி வந்து கிட்டத்தட்ட பாஞ்சு இருபது வருஷம் ஆகுது. ஆனால் இதுவரையிலும் யாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணலை. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இதனால் பாதிக்கப்படுவாங்கன்னு இந்த முறை மட்டும் ஒரு ஜிஓவே போட்டாங்க, ஒரு லெட்டரே அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு சுற்றறிக்கை, சர்க்குலர், ஜிஓ கிடையாது, சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சர்க்குலரில் வந்து இந்த ஒரு வருஷ விதியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. அது வந்ததுனால தான் இப்போ இந்த நம்ம வந்து இந்த மனு அனுப்பு போராட்டத்தை கைவிட்டோம்.
இந்த ஒரு வருட விதி விதினால எவ்வளோ பேர் சார் தமிழ்நாடு எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க?
தமிழ்நாடு பூரா நிறைய